அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நில நிர்வாக ஆணையர் அவர்கள் ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று, இந்த மாதம் ஒன்பதாம் தேதி அனைத்து மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்கள், நில அளவை மற்றும் நிலவரிப்பு திட்ட இயக்குனர் அவர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாங்க. அந்த சுற்றறிக்கையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே பட்டா மாறுதல்கள் எப்படி நடத்தணும், எப்படி பட்டா வழங்கணும், பட்டா சம்பந்தமான விண்ணப்பங்களை எப்படி நம்ம பரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பல சுற்றறிக்கைகள் அனுப்பியிருக்கோம். அதனை தொடர்ந்து பௌத்தி பட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டா மாறுதல்களை எப்படி நீங்க வழிமுறையை பின்பற்றி மாற்றம் செய்யணும், இந்த பௌத்தி பட்டா நிலை இப்ப நம்ம பழைய நிலைக்கு நம்ம கொண்டு போறோம். ஏற்கனவே இருந்ததுதான் பௌத்தி பட்டா, அதை மீண்டும் நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வரோம். பல நடைமுறை சிக்கல்களுக்காக இந்த பட்டாவை மீண்டும் நம்ம வழங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. இதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே அது சம்பந்தமாக ஒரு செய்தித்தாளையும் வெளியீடுகள் வந்து வெளியிட்டிருக்காங்க அறிக்கையாக. அதை தொடர்ந்து ஒரு வழிகாட்டுதல்களை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த பௌத்தி பட்டாவை இந்த வருவாய்த்துறை வந்து எப்படி வழங்கணும், இந்த நில உரிமையாளர்களுக்கு எப்படி வழங்கணும், எப்படி அதை விசாரணை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழிகாட்டுதல்கள் வழங்கியிருக்காங்க. இப்ப இந்த வருவாய்த்துறை ஆவணங்கள் நிலத்திற்கு இரண்டு நம்ம மெயினான ஒரு ஆவணம் இருக்குன்னு பார்த்தா ரெண்டு ஆவணங்கள் இருக்கு. ஒண்ணு பட்டா, இன்னொன்னு சிட்டா. பட்டா என்பது அந்த உரிமையாளரின் பெயரை அதெல்லாம் குறிக்கும். அதுல அளவு இருக்கும், சர்வே நம்பர் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா சிட்டா என்பது அதை யார் பயன்பாட்டுல வச்சிருக்கிறாங்க, அதுல என்ன மாதிரி நிலம், அதன் தன்மை என்ன அப்படிங்கிற போது முதற்கொண்டு அனைத்துமே அந்த சிட்டாவுல அடங்கியிருக்கும். அதனால ஒரு நிலத்திற்கு வந்து பட்டாவும் தேவை, சிட்டாவும் தேவை. அந்த சிட்டா வந்து பிரி பின்னாடி நம்ம போய் பார்த்தோம்னா அது யார் பேர்ல இருந்துச்சு, யார்கிட்ட இருந்து அந்த செயின் லிங்க்ல வந்திருக்கு அப்படிங்கிற விதத்தை நம்ம சிட்டாவுல நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, இப்ப பட்டா மாறுதல் சம்பந்தமாக ஏற்கனவே அரசாணை இருநூத்தி பத்து நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். அரசாணை இருநூத்தி பத்தை பயன்படுத்தி வருவாய்த்துறை அலுவலர்கள் எப்படி பட்டா மாற்றம் செய்யணும் அதுல நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். அதை பார்க்காத நபர்கள் நம்ம சேனல்ல அதோட காணொலி இருக்கு, நீங்க அதை பார்த்துட்டு இதை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். அப்ப பட்டா மாறுதலுக்காக இரண்டு வகையான பட்டாக்கள் மாற்றம் செய்யப்படுகிறது. ஒண்ணு உட்பிரிவு அல்லாத பட்டா. உட்பிரிவு அல்லாத பட்டா அப்படின்னா நேம் டிரான்ஸ்பர்னு சொல்லுவாங்க. பெயரை மட்டும் மாற்றம் செய்வாங்க, ஒரு அளவுகள் மாற்றம் செய்யப்படாது, ஒரு சர்வே நம்பர் மாற்றம் செய்யப்படாது, எதுவுமே மாற்றம் செய்ய மாட்டாங்க, பெயரை மட்டும் மாற்றம் செய்வாங்க. உதாரணமாக ஒருவருக்கு ஒரு இருபது சென்ட் இடம் இருக்கு, இல்ல ஒரு ஏக்கர் இடம் இருக்கு அப்படின்னா அதை ஒருவர் முழுமையாக அதை அப்படியே வாங்கிக்கிருவார். அந்த இருபது சென்ட் இடத்தையோ இல்ல ஒரு ஏக்கர் இடத்தையோ முழுமையாக வாங்கிக்கிருவாரு. அந்த மாதிரி நேர்வுகளில் அதுல எந்த விதமான மாற்றமும் செய்ய மாட்டாங்க. பெயரை மட்டும் மாற்றம் செய்வாங்க. ஆவணத்தின் அடிப்படையில் பெயரை மட்டும் மாற்றம் செய்வாங்க. சரி, உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல் அப்படின்னா அந்த ரெண்டு வகையான பட்டா மாறுதல் சொன்னேன். நீங்க இதை நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிறணும். பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பம் செய்யக்கூடிய நபர்கள் இந்த விடயங்கள், இரண்டு விடயங்கள் தெரியாம நீங்க விண்ணப்பமே செய்ய முடியாது. ஃபர்ஸ்ட் நீங்க பட்டா மாறுதல் வந்து உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கிறீங்களா, இல்ல உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கிறீங்களா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறணும். இப்ப உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதல் நம்ம சொன்னோம். பெயரை மட்டும்தான் மாற்றுவாங்க, அளவுகள் மாறாது, சர்வே நம்பர் மாறாது, எதுவுமே மாறாது. உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல் எந்த மாதிரி நேர்வுகளில் இது வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னா, ஒரு வாரிசுதாரர்கள் இருப்பாங்க, ஒரு குடும்ப சொத்து இருக்கும், அதை வந்து பாக பிரிவினை பண்ணியிருப்பாங்க, பார்ட்டிஷன் டாக்குமெண்ட் போட்டிருப்பாங்க. அந்த பார்ட்டிஷன் டாக்குமெண்ட் பாக பிரிவினை பத்திரத்தின்படி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி இடமாக பாக பிரிவினை செய்யப்படும். அதை அளந்து புதிய சர்வே நம்பர் கொடுத்து அதுக்கு தனித்தனி பட்டாக்கள் வழங்கப்படும். இது உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல். இல்ல அப்படின்னா ஒருத்தர் ஒரு பத்து சென்ட் இடம் இருக்கும், அதை வந்து ஒரு மூன்று நபர்கள் வாங்கியிருப்பாங்க. மூணு சென்ட் மூணு சென்ட், ஒருத்தர் வந்து நாலு சென்ட் அந்த மாதிரி வாங்கியிருப்பாங்க. இவங்கெல்லாம் பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கும் போது அதை சர்வேயர் வந்து அளந்து அதை அந்த மூணு சென்ட் இடம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பட்டாவை வழங்குவாங்க. அந்த எஃப்எம்பி ஃபீல்டு மெஷர்மெண்ட் அந்த பவுண்டரி மேப்லையும் அதை வந்து உடைச்சு அது தனியாக ஒரு வரைபடம் போடுவாங்க. இது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல். அந்த உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதலுக்கு நீங்க விண்ணப்பிப்பதற்கு வேற ஒரு பணம் செலுத்துவீங்க, ஒரு அறுபது ரூபாய் செலுத்துவீங்க. ஆனா உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதலுக்கு அளந்து சர்வே பண்றதுக்காக நீங்க நானூறு ரூபாய் செலுத்துவீங்க. அதுக்கப்புறம் இது வந்து அரசாணை இருநூத்தி பத்துல நம்ம தெளிவாக பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் அரசாணை முன்னூத்தி மூணுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த முன்னூத்தி மூணு அரசாணை என்ன சொல்லுது அப்படின்னா, முன்னாடி எல்லாம் வந்து நேரடியாக வந்து கிராம நிர்வாக அலுவலர்கிட்டயோ இல்ல வட்டாட்சியர் அலுவலகத்திலேயோ மனு செய்வோம் பட்டா மாறுதலுக்கு. அதுக்கப்புறம் இணைய வழியில் பட்டா மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. அந்த இணைய வழியில பட்டா மாற்றங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசாணை முன்னூத்தி மூணு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இணைய வழியில இரண்டு வகையாக நம்ம பட்டா மாறுதல் செய்வோம். ஒண்ணு, இ சேவை மையத்துல போய் நேரடியாக இ சேவை மையத்துல நம்ம பட்டா மாற்றத்துக்கு அப்ளை பண்ணுவோம். இனி ஒண்ணு, விவரம் தெரியாதவங்க இ சேவை மையத்துக்கு போவாங்க. போய் ஆவணத்தெல்லாம் கொடுத்தோன்னே அவங்க ஸ்கேன் பண்ணி எல்லாமே அட்டாச் பண்ணி ஒரு ரசீது கொடுப்பாங்க, நம்ம பணம் செலுத்துவதற்கான ரசீது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சிட்டிசன் போர்ட்டல்னே நம்மளுடைய வெப்சைட் இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்டால் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட சிட்டிசன் போர்ட்டல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த சிட்டிசன் போர்ட்டல்ல விவரம் தெரிஞ்சவங்க நீங்களே போய் உங்களுடைய பட்டா மாறுதலுக்கு நீங்க விண்ணப்பம் செய்யலாம். இதெல்லாம் கடந்து இப்ப நீங்க ஒரு ஆவணத்தை, பதிவு ஆவணத்தை நீங்க பதிவுத்துறையில பதிவு செஞ்சீங்கன்னா நேரடியாக பணம் நீங்க அங்கேயே செலுத்திடுவீங்க.
அதனால தனியாக விண்ணப்பிக்க தேவையில்லை. நீங்க நேரடியாக பதிவுத்துறை ஆவணத்தின்படி நீங்க அது நேரடியாக வட்டாட்சியருக்கு வந்துருது, வருவாய்த்துறைக்கு வருது, வருவாய்த்துறை ஆட்டோமேட்டிக்காவே பட்டா மாறுதல் செஞ்சு கொடுத்துருது. அதனால இப்ப எவ்வளவோ பட்டா மாறுதலுக்கான வழிமுறைகள் ரொம்ப எளிமையாக்கப்பட்டுருச்சு. அதையும் தாண்டி பல நடைமுறை சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு நில நிர்வாக ஆணையர் சொல்றாரு. பல நடைமுறை சிக்கல்கள் இருக்கு, அதனால நம்மளால விரைந்து பட்டா மாற்றங்கள் பண்ண முடியல. அதுக்காக அந்த பௌத்தி பட்டாவை மீண்டும் நம்ம நடைமுறை கொண்டு வருவோம். ஏற்கனவே இருந்ததுதான் பௌத்தி பட்டா, அப்ப அதை நம்ம நடைமுறை கொண்டு வருவோம் அப்படிங்கிறாரு. எதற்காக கொண்டு வரணும் அப்படின்னு அவர் ஒரு தெளிவான ஒரு ஃபர்ஸ்டே வந்து அதை தெளிவா சொல்றாரு. தமிழ்நாடு முழுவதும் கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள நிலங்களில், தமிழ்நாடு முழுவதும் கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள நிலங்களில் நில ஆவணங்கள் கணினி மையமாக்கப்பட்டுருச்சு. அது எல்லாத்துக்குமே தெரியும். அது எஃப்எம்பி மேப் ஆகட்டும், பட்டாவாகட்டும், எல்லாமே கணினி மையமாக்கி இணையதளத்துல இருக்க அந்த தமிழ்நாடு டிஎன்இ சர்வீஸ் டாட் காம்ல போயிட்டு நம்ம சர்வே நம்பரை போட்டோ இல்ல பட்டா நம்பரை போட்டோ இல்ல பெயரை வச்சு தேடியோ நம்ம பட்டாவை எடுத்துக்கலாம். இது கணினி மையமாக்கப்பட்டுருச்சு. அந்த இணையதளம் வாயிலாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுருச்சு. இருந்தாலும் சில சிட்டாக்களிலும் பட்டாக்களிலும் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படாமலும், நல்லா எடுத்துக்கோங்க, பல சிட்டாக்களிலும் பட்டாக்களிலும் இறந்தவர்கள் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படாமல் அவர்கள் பெயருக்கு பதிலாக வாரிசுதாரர்கள் பெயர்கள் கொண்டு வரப்படாமலும், இல்ல புதிதாக நிலத்தை வாங்கிய உரிமையாளர்கள் பெயர்கள் அதுல கொண்டு சேர்க்கப்படாமலும் பல நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. இதுதான் அந்த நடைமுறை சிக்கல். இப்போ ஒரு தகப்பனார் இருப்பாரு, அவர் இறந்திருப்பாரு, அவருடைய வாரிசுதாரர்கள் வாரிசு சான்றிதழ் அடிப்படையில வாரிசுக்கு பட்டா மாற்றம் செய்யப்பட்டிருக்க மாட்டாங்க. இல்ல அப்படின்னா பார்ட்டிஷியன் டாக்குமெண்ட் போட்டிருப்பாங்க, பாகப்பிரிவினை பத்திரம், அதன் அடிப்படையில் பட்டா மாற்றங்கள் இருந்திருக்காது. இல்ல அப்படின்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த அப்பா வந்து குடும்ப சொத்து குடும்ப வாரிசுதாரர்களுக்கு ஒரு தான செட்டில்மெண்ட் எழுதியிருப்பாரு, கிஃப்ட் டீடு, இல்ல குடும்ப ஏற்பாட்டு ஆவணங்கள் எழுதியிருப்பாங்க. இல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த சொத்தே வேண்டாம் அப்படின்னு சொல்லி விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்திருப்பாரு. இந்த மாதிரி பல பத்திரங்கள் இருக்கு. அந்த பத்திரத்தின் அடிப்படையில அது பதிவு செய்யப்பட்ட பின்பு அந்த வாரி அந்த உரிமையாளரின் பெயர் வந்து மாற்றம் செஞ்சிருக்காது. இல்ல அப்படின்னா வேற ஒருத்தர் இருந்து வாங்கியிருப்பாங்க. வாங்கின நபர்கள் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா அப்படியே வச்சிருப்பாங்க, அவங்க பேருக்கு பட்டா மாறி இருக்காது. இது மாதிரி பல நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. அதுக்காக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு பௌத்தி பட்டாவை நம்ம கொடுப்போம், உடனடியாக விசாரணைக்கு எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. இதுல என்னென்ன திருத்தங்கள் செய்ய போறாங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வருவாய் தீர்வாயத்தின் நடைமுறையின் பொழுது கிராம கணக்குகளை தணிக்கை செய்து, ஏற்கனவே வந்து ஜமாபந்தி நடக்கு, ஜமாபந்தியின் போது நம்ம ஏற்கனவே பல நபர்கள்ட்ட மனுக்கள் வாங்குறோம், புகார் மனுக்களோ கோரிக்கை மனுக்களோ பட்டா மாறுதல் மனுக்களோ வாங்குறோம். வாங்கி கிராம கணக்குகளை தணிக்கை செஞ்சு அதுல மாற்றம் செஞ்சு செஞ்சுட்டு வரோம். அந்த மாதிரி நேரங்கள்ல இந்த பௌத்தி பட்டா மாறுதல் அடிப்படையில் இறந்தவர்களின் பெயர்களை சிட்டாவிலிருந்து நீக்கம் செய்யப்படணும். இந்த மாதிரி இப்ப ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, இப்ப தொடங்கி இருக்கு. இப்ப தென்காசி மாவட்டத்துல நேற்றைய தினத்திலிருந்து இந்த வருவாய் தீர்வாயம் என்று சொல்லக்கூடிய பசலியாண்டில் ஆஹ் ஜமாபந்தி தொடங்கி இருக்கு. அப்படி இப்படிப்பட்ட தொடங்கப்பட்டிருக்க எல்லா ஊர்கள்லயும் எல்லா கிராமங்கள்லயும் தொடங்கப்பட்டிருக்க அந்த ஜமாபந்தி தொடர்பாக நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி நம்ம சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் அதையும் பார்த்துக்கோங்க. அந்த ஜமாபந்தியில இந்த மாறுதல் சம்பந்தமாகவோ இல்ல ஏற்கனவே இவர் இறந்து போயிட்டாரு, வாரிசின் அடிப்படையில் எனக்கு பட்டா கொடுங்கன்னு சொல்லி யாரு கேட்டாலோ நீங்க டைரக்டாவே வந்து பௌத்தி பட்டா மாறுதலுக்கு நீங்க அவங்களுக்கு நீங்க அனுமதி கொடுத்துருங்க, பௌத்தி பட்டாவை மாத்தி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த நடைமுறை சிக்கல்கள். இந்த உரிமையாளரின் பேரில் நீக்கப்படல, இறந்தவரின் பேரில் நீக்கப்படல, அதை புதுசு பத்திரம் வாங்க பத்திரம் பதிவு பண்ணவர் பேருக்கு பட்டா மாறுதல் செய்யப்படல, வாரிசின் அடிப்படையில் அவங்களுக்கு பட்டா கொடுக்கப்படல. அதனால் வந்து இதை ரொம்ப விசாரிக்காதீங்க, ஆவணத்தின் அடிப்படையில நீங்க மாற்றம் செஞ்சிருங்க அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம், ரெண்டு விதமான பட்டா மாறுதல் பார்த்தோம். ஒண்ணு உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதல், நேரடியாக பெயரை மட்டும் மாற்றுவது. இன்னொன்னு உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல். இரண்டு வகையான பட்டா மாறுதல். இந்த விஷயம் தெரியாம பட்டா மாற்றத்துக்கு யாரும் போகாதீங்க. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம நிலமானது உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதலா இல்ல உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதலா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிப்பதற்கு இரண்டு வகைகள் இருக்கு. ஏற்கனவே பட்டா பட்டா வந்து எப்படி வாங்கணும்னு சொல்லி அதுக்கு இரண்டு வகைன்னு சொன்னேன். அப்ப பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிப்பதற்கு இரண்டு வகைகள் இருக்கு. ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா வாரிசு அடிப்படையில் பட்டா வந்து கோருவது, வாரிசு அடிப்படையில் பட்டா கோருவது. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா பத்திரத்தின் அடிப்படையில், கிரை ஆவணத்தின் அடிப்படையில் பட்டா கோருவது. இந்த இரண்டுமே நீங்க தெரிஞ்சுக்கிறணும். நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நம்மளுடைய சொத்து நம்ம வாங்கக்கூடிய பட்டா உட்பிரிவு அல்லாத பட்டாவா உட்பிரிவுடன் கூடிய பட்டாவான்னு நீங்க தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கு அடுத்து நம்ம வாரிசின் அடிப்படையில பட்டா கேட்க போறோமா இல்ல பத்திர ஆவணத்தின் அடிப்படையில பட்டா கேட்க போறோமான்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த நாலு விடயங்கள் தெரியாம நீங்க பட்டாவுக்கு விண்ணப்பிச்சு நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க விண்ணப்பிச்சீங்கன்னா. அப்ப ஏற்கனவே பார்த்தா உட்பிரிவு அல்லாத பட்டா என்ன, உட்பிரிவுடன் கூடிய பட்டா என்னன்னு. இப்ப இறந்தவர் இந்த இப்ப வாரிசின் அடிப்படையில எப்படி பட்டா கேட்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு தகப்பனார் இருக்காரு, அவர் இறந்து போயிருந்தாரு, அவருக்கு ஒரு இறப்பு சான்றிதழ் இருக்கும். அந்த இறப்பு சான்றிதழ் அடிப்படையில வாரிசு சான்றிதழ் இருக்கும். அப்ப அந்த வாரிசுகள் வந்து வாரிசு சான்றிதழ் அடிப்படையில நீங்க பட்டா கேட்கலாம். எங்க அப்பாவுடைய சொத்து அவர் பேர்ல இருக்கு, நாங்க இத்தனை பேர் வாரிசு, எங்களுக்கு எங்க பேரெல்லாம் இந்த பட்டாவில சேருங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டு பட்டாவாக நீங்க கேட்கலாம். ஒண்ணு ஃபர்ஸ்ட் என்ன கேட்கலாம், கூட்டு பட்டாவில எல்லாருடைய பேரை சேருங்கன்னு கேட்கலாம். ரெண்டாவது, அப்படியே இருக்கக்கூடிய நீங்க எல்லாருமே பார்ட்டிஷியன் டாக்குமெண்ட் போட்டு பாகப்பிரிவினை பத்திரம் எழுதி தனித்தனி பத்திரமாக வச்சிருந்தீங்கன்னா நேரடியாக வாரிசின் அடிப்படையில் எங்க அப்பாவுடைய சொத்தை நாங்க எல்லாருமே பிரிச்சுக்கிட்டோம் சம பங்கா, அப்ப எங்களுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனி பட்டா கொடுங்கன்னு நீங்க கேட்கலாம்.
அது ஒரு கண்டிஷன். மூணாவதாக தகப்பனார் என்ன பண்ணுவாரு, ஒண்ணு பாகப்பிரிவினை பத்திரத்தின் அடிப்படையில இருக்கும், இல்ல அப்படின்னா யாருக்காச்சும் தான செட்டில்மெண்ட் கொடுத்துருவாரு. ஒரு வாரிசுக்கோ இல்ல ரெண்டு வாரிசுக்கோ இந்தாங்கப்பா சொத்துன்னு சொல்லி தான செட்டில்மெண்ட் கொடுத்துருவாரு. அந்த தான செட்டில்மெண்ட் அடிப்படையில பட்டா கேட்கலாம். அப்புறம் மூன்றாவதாக என்னன்னு பாத்தீங்கன்னா, யாரோ ஒருத்தருக்கு உயில் எழுதி வச்சிருவாங்க. இந்த உயில் ஆவணத்தின்படி பட்டா கேட்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த வாரிசுகள் சம்பந்தமான பட்டா மாறுதல். ஒண்ணு பாகப்பிரிவினை பத்திரமா இருக்கணும், இல்ல தான செட்டில்மெண்டா இருக்கணும், இல்ல உயிலா இருக்கணும். இது மூணு இருந்தா தான் நீங்க வாரிசு அடிப்படையில பட்டா கோர முடியும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம், அண்ணன் தம்பியில யாரோ ஒருத்தர் வந்து ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர் பட்டா மாறுதல் பண்ணியிருப்பாரு, இல்ல பத்திரப்பதிவு பண்ணியிருப்பாரு. இது மூலமா நீதிமன்றத்துல போய் ஒரு தீர்ப்பு வந்திருக்கும். இந்த தீர்ப்பின் அடிப்படையில நீங்க பட்டா மாறுதல் பட்டா வந்து மாற்றம் செய்யணும். அந்த தீர்ப்பு நகலை வச்சு அந்த ஒருத்தர் ஏமாத்திருப்பாரு பாத்தீங்களா, அவருக்கு அகைன்ஸ்டா தீர்ப்பு வந்திருக்கும். எல்லாத்துக்குமே சம பங்கு கொடுக்கணும் சொத்துல, இவருக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லி வந்திருக்கும். அப்படிப்பட்ட நேரங்கள்ல அந்த தீர்ப்பின் அடிப்படையில நீங்க பட்டா மாறுதல். அப்ப பட்டா மாற்றம் செய்யக்கூடிய அலுவலர்கள் எதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா, இறப்பு சான்றிதழ் இருக்கான்னு பார்க்கணும், வாரிசு சான்றிதழ் இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது அந்த வாரிசு சான்றிதழ்ல இப்ப நாலு வாரிசு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் தகப்பனார் இருக்காரு, அவருக்கு நாலு வாரிசு இருக்கு அப்படின்னா நாலு வாரிசுல ஏதோ ஒருத்தர் வந்து இறந்துருப்பாரு. ஒரு வாரிசு இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு பதிலாக அவர் இறப்புன்னு போட்டுட்டு அவருடைய குழந்தைகளை வாரிசாக கொண்டு வரணும். நல்ல இந்த வாரிசு சான்றிதழ் வந்து விண்ணப்பிக்கக்கூடிய நபர்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தகப்பனார் இருக்காரு அப்படின்னா தகப்பனார் இறந்ததுக்கு அப்புறம் நாலு பேர் வாரிசு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த நாலு நபர்களில மகன்கள்ல யாரோ ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னா அவருடைய வாரிசுகளை நீங்க உள்ள கொண்டு வரணும். அவருக்கு இறந்தவருக்கு வாரிசு சர்டிபிகேட் வாங்கி அவருடைய வாரிசு சர்டிபிகேட்டை இந்த வாரிசு சர்டிபிகேட்ல இணைச்சு இவங்களையும் அதுக்குள்ள வாரிசா கொண்டு போகணும். அதுக்காகத்தான் நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அந்த பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டத்துல சொன்னோம், அந்த தாத்தா பாட்டியை வந்து பராமரிக்கக்கூடிய பொறுப்பு அந்த பேர குழந்தைகளுக்கு இருக்கு அப்படின்னு. அதுதான் இது சொல்லுது, தாத்தாவுடைய சொத்தில் பேர குழந்தைகளுக்கு பங்கு இருக்கு வாரிசு அடிப்படையில. எங்கெல்லாம் லிங்க் வருதுன்னு பாருங்க ஒரு சட்டம் அப்ப இருக்குன்னு சொன்னோம். அதன் அடிப்படையில அவங்க வாரிசுதாரரா ஆகுறாங்க. அப்ப இறப்பு சான்றிதழ் இருக்கணும், வாரிசு சான்றிதழ் இருக்கணும், அந்த வாரிசுல யாராச்சும் ஒரு இறந்தாருன்னா அவருடைய வாரிசு சான்றிதழ் இருக்கணும், பட்டா மாறுதல் கோருவதற்கான அந்த வில்லங்க சான்றிதழ், நீங்க ஏற்கனவே அந்த நிலத்துக்கான ஒரு வில்லங்க சான்றிதழ் வச்சிருக்கணும். அப்புறம் பாகப்பிரிவினை பத்திரம் இருக்கணும், தான செட்டில்மெண்ட் பத்திரம் இருக்கணும், உயில் பத்திரம் இருக்கணும், நீதிமன்ற தீர்ப்பாக இருக்கணும், நீதிமன்ற தீர்ப்பு இருக்கணும். இதெல்லாமே இருந்தா தான் இந்த வாரிசுதாரர்கள் வந்து ஒரு பட்டாவுக்கு விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்கும் நேரங்கள்ல உங்கள்கிட்ட இந்த ஆவணங்கள் எல்லாமே இருக்கணும். இந்த ஆவணங்கள் இல்லாம தயவு செய்து பட்டா மாற்றத்துக்கு நீங்க போகாதீங்க. கரெக்டா இந்த தா ஆவணங்கள் தெளிவா இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமாக பட்டா மாறுதல் கேட்கலாம். உங்கள்கிட்ட யாருமே லஞ்சம் கேட்க முடியாது.
நீங்க எங்க தவறு பண்றீங்களோ அங்கதான் லஞ்சங்கள் கேட்கப்படும். அப்பதான் நீங்க லஞ்சம் கொடுப்பீங்க. அதுக்கடுத்து பாருங்க, ரெண்டாவதாக கிரை ஆவணத்தின் அடிப்படையில பட்டா மாறுதல் நம்ம சொன்னோம். கிரை ஆவணத்தின் அடிப்படையில பட்டா மாறுதல் ஒண்ணுமே கிடையாது. நீங்க யா- பதிவு செஞ்சிருப்பீங்களா பட்டா, அந்த பதிவு செஞ்ச பட்ட பத்திரத்தை வைத்து, சாரி பதிவு செஞ்ச பத்திரத்தை வைத்து அதுக்கான வில்லங்க சான்றிதழை வச்சு நீங்க நேரடியாக பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கலாம். இப்படி சில நேரம் பேர் சொல்றாங்க, சார் நான் ஏற்கனவே பத்திரப்பதிவு பண்ணிட்டேன், பத்திரப்பதிவு பண்ணி எனக்கு பட்டாவும் வந்துருச்சு, ஆனா என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏற்கனவே இருந்த உரிமையாளர் பெயர் அதுல இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே இருந்த உரிமையாளர் பெயர் அதுல இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட நேர்வுகளில் அந்த உரிமையாளர் வந்து நீங்க பத்திரத்துல இருந்து அவர் கையெழுத்து போட்டுக்காரான்னு நீங்க பாக்கணும். பார்த்துட்டு அவரோட இடமான்னு பார்க்கணும், நம்ம அவர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கோமான்னு பார்த்துட்டு பார்த்துட்டு அதை மேற்கோள் காட்டி நீங்க மீண்டும் அவருடைய பேரை நீக்கம் செய்ய சொல்லி மனு கொடுக்கலாம். இல்ல பட்டாவுக்கு நீங்க கிரை ஆவணத்தின் அடிப்படையில நீங்க கொடுக்கலாம். ஆனா அவரை பேரை வந்து நீக்கம் செய்ய சொல்லி தான் நீங்க மனு கொடுக்கணும். பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு பத்து மற்றும் பதினொன்றின் கீழ் அவர் இறந்தவரின் பெயர் அவர் பேரை நீக்க சொல்லி கேட்கணும். ஏன்னா அவர்கிட்ட இருந்து நானு கிரைய பத்திரம் வாங்கிட்டேன், அவர் பேர் இன்னும் தவறுதலாக அதுல இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி நீங்க கேட்கணும். இப்படி இருக்கக்கூடிய நபர், அந்த பட்டாவில இருக்கக்கூடிய நபர் இறந்து போயிட்டார் அப்படின்னா அவருடைய வாரிசின் அடிப்படையில நம்ம கிரைய பத்திரம் வாங்கியிருப்போம்ல, அதன்படி அவர் இறந்துட்டாருன்னா அவருடைய வாரிசின் அடிப்படையில வந்து அந்த வாரிசுதாரர்களை அதுல நீங்க பட்டாவில சேர்க்கலாம். இதெல்லாமே வந்து பட்டா மாறுதலுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள். ரெண்டு வகையான பட்டா இருக்கு. பட்டா மாறுதல் போற ஒண்ணு உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல், இன்னொன்னு உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதல். அந்த அதுக்கான விண்ணப்பங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒண்ணு வாரிசு அடிப்படையில நம்ம பட்டா கேட்கிறோமா, இல்ல கிரை ஆவணத்தின் அடிப்படையில பட்டா கேட்கிறோமா அப்படிங்கிறத நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்கிறணும். இது எல்லாத்துக்குமே இறப்பு சான்றிதழ் இருக்கணும், வாரிசு சான்றிதழ் இருக்கணும், பதிவு ஆவணங்கள் இருக்கணும், அந்த புலப்படம் அந்த புல அந்த சர்வே தொடர்பான அந்த சொத்து சம்பந்தமான வில்லங்க சான்றிதழ் இருக்கணும், வாரிசுதாரர் யாராச்சும் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கான இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ் இருக்கணும், ஆஹ் குடும்ப ஏற்பாட்டு ஆவணமாக இருக்கணும், இல்ல அப்படின்னா செட்டில்மெண்ட் அந்த நீதிமன்ற தீர்ப்பாக இருக்கணும், இல்ல உயில் எழுதுன எழுதுனதாக இருக்கணும், இல்ல பாகப்பிரிவினை பத்திரமாக இருக்கணும். இது எல்லாமே இருந்தா தான் நீங்க தெளிவாக பட்டா மாறுதலுக்கு நீங்க போக முடியும். இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா இ சேவை மையத்துக்காரங்க கூட சேர்ந்து இப்ப அரசு இந்த சுற்றறிக்கையிலே சொல்லுது வழிகாட்டி நெறிமுறையில, இந்த இ சேவை மையத்து உரிமையாளர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுங்க, சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் வந்து மீட்டிங் போடுங்க, மீட்டிங் போட்டு இந்த மாதிரி சுற்றறிக்கை வந்திருக்கு, நீங்க வரக்கூடிய நபர்கள்ட்ட ஏற்கனவே பல நீங்க வந்து நீங்க வாட்டுக்கு தவறுதலாகவே பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க, சில ஆவணங்களை விடுபட்டு விண்ணப்பிச்சிருந்தீங்க, அதனால எங்களால அவங்களுக்கு பட்டா கொடுக்க முடியல, இவங்க எங்க அலுவலகத்துக்கு அலையா அலையிறாங்க, நடையா நடக்கிறாங்க, இதனால மிகப்பெரிய கஷ்டமா இருக்கு. அதனால இனிமேல் உங்ககிட்ட பட்டா மாறுதலுக்கு யாருக்காச்சும் விண்ணப்பம் கேட்டு வந்தால், விண்ணப்பிக்க சொல்லி வந்தால் இந்த ஆவணமெல்லாம் இருக்கான்னு பாருங்க, இந்த ஆவணத்தின் அடிப்படையில் நீங்க பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த இ சேவை மைய உரிமையாளர்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுங்க அப்படின்னு இந்த சுற்றறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு.
கூட்டம் நடத்திட்டு அந்த இ சேவை மைய அலுவலகத்துக்கு வெளியில இது மாதிரி இந்தந்த பட்டா மாறுதல் இருக்கு, இந்தந்த பட்டா மாறுதலுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைன்னு சொல்லி ஒரு போர்டு வைங்க. அதை வருவர்கள் படித்து தெரிஞ்சுக்கிறட்டும், அதுக்கப்புறம் விண்ணப்பத்துக்கு வரட்டும், அந்த ஆவணங்களை அவங்க தயார் பண்ணிட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி தெளிவான ஒரு சுற்றறிக்கை சொல்லப்பட்டிருக்கு. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க சுற்றறிக்கை தான். இந்த பௌத்தி பட்டா கொடுக்கறது வந்து உண்மையிலே எல்லாரும் வரவேற்கணும். இந்த சூழ்நிலையை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. உங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய இன்னைக்கே போய் உங்க ஆவணத்தை எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்துட்டு பட்டா சிட்டா எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாருங்க. பார்த்துட்டு தவறாக இருந்தால் எல்லா மாவட்டத்திலும் ஜமாபந்தி நடந்துகிட்டு இருக்கு, அதாவது வருவாய் தீர்வாயம் நடந்து கொண்டு இருக்கு பசலி ஆண்டில. அதை உடனடியாக நீங்க மனு செஞ்சு உங்களுடைய பட்டா மாறுதல்களை உடனடியாக நீங்க சரி செஞ்சுக்கோங்க. உங்களுடைய உரிமையாளர் பெயருக்கு மாத்திக்கோங்க. பத்திரத்தை மட்டும் நீங்க வச்சுக்கிட்டு இருந்தா போதாது. பத்திரம் உரிமையாளரை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஆவணம் தான். அதே மாதிரி வருவாய்த்துறை வந்து பட்டாவைத்தான் பார்க்கும். பட்டாவும் ஒரு உரிமையாளரை தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு ஆவணம் தான். இந்த ரெண்டு ஆவணத்தையும் என்ன பண்றீங்கன்னா, இப்படி எல்லாம் நம்ம விண்ணப்பிச்சிருந்தோம். விண்ணப்பிச்ச உடனேயே உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதலை எப்படி விசாரணை செய்யணும், ரெண்டாவது உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதலை எப்படி விண்ணப்ப விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி இதுல வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கு. உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதலை உடனடியாக என்ன செய்யணும், கிராம நிர்வாக அலுவலருக்கு அந்த விண்ணப்பம் வந்த உடனே அவர் லாகினை ஓபன் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு சரி இது உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதல், அப்ப இவருக்கு பௌத்தி பட்டா நம்ம கொடுத்துடலாம், இவர் பௌத்தி பட்டாவுக்காக விண்ணப்பம் செஞ்சிருக்காரு. நீங்க பார்த்துட்டு உடனடியாக ஆவணத்தின் அடிப்படையில் சரி பார்த்துட்டு, இல்ல தேவை ஏதாச்சும் ஆவணங்கள் தேவை விசாரணை பண்ணணும்னா அவரை சம்பந்தப்பட்ட மனுதாரரை கூப்பிட்டு விசாரணை செஞ்சுட்டு நீங்க அந்த ஆவணத்தையும் மீண்டும் வந்து சரி பார்த்துட்டு அந்த கூடுதல் ஆவணம் தேவைப்படும்னா அவர்கிட்ட வாங்கி அதவும் நீங்க என்ன பண்ணணும், சேர்த்து துணை மண்டல வட்டாட்சியருக்கு அவருடைய லாகினுக்கு நீங்க அனுப்பிடணும். இப்ப துணை மண்டல வட்டாட்சியர் என்ன பண்ணுவாருன்னா, அது ஏதாச்சும் வில்லங்கங்கள் நல்ல ஞாபகம் இந்த இடத்துலதான் நீங்க இந்த பட்டம் போது இந்த வட்டாட்சியர்களும் துணை மண்டல வட்டாட்சியரும் ஒரு விஷயத்தை பின்பற்றணும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. தயவு செய்து இந்த இடத்துல தவறு பண்ணாதீங்க. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நீங்க கிராம நிர்வாக அலுவலர் கொடுத்ததுக்கு அப்புறம் உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதலுக்கு அப்ரூவ் கொடுக்க வேண்டிய அதிகாரம் மண்டல துணை வட்டாட்சியருக்கு இருக்கு. அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நிலம் சம்பந்தமான வழக்குகள் நிலுவையில இருக்கான்னு நீங்க பார்க்கணும். வழக்குகள் நிலுவையில இருக்கான்னு பார்க்கணும். அப்படி நிலுவையில இருந்துச்சுன்னா தயவு செய்து அதுக்கு நீங்க பௌத்தி பட்டா கொடுக்க கூடாது. வழக்கு நிலுவையில இருக்குன்னு சொல்லி நீங்க தள்ளுபடி பண்ணிடணும். இந்த மாதிரி சூழ்நிலையை பல நபர்கள் பயன்படுத்துவாங்க. இந்த இந்த இப்ப நீங்க சொல்லியிருக்க இந்த சுற்றறிக்கையில என்ன காரணம்னா, பல பேர் அரசு இடத்தை வந்து பத்திரப்பதிவு பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க இந்த நேர்வுகளில் அதை என்ன பண்ணுவாங்க, நம்ம இதை பயன்படுத்தி நம்ம பட்டா வாங்கிடலாம்னு சொல்லி முயற்சி செய்வாங்க. தயவு செய்து அது சம்பந்தமாக வழக்குகள் நிலுவையில இருக்கான்னு நீங்க செக் பண்ணிட்டு தான் நீங்க பட்டாவே கொடுக்கணும். அப்படி வழக்குகள் நிலுவையில இருந்தா தயவு செய்து பட்டா கொடுக்க கூடாது. இந்த பட்டா கொடுக்கும் அதிகாரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்டல துணை வட்டாட்சியருக்கு இருக்கு. இந்த உட்பிரிவு அல்லாத பட்டாவுக்கு. உட்பிரிவுடன் கூடிய பட்டாவை இந்த கிராம நிர்வாக அலுவலர் என்ன பண்ணணும்னா, அதே மாதிரி அந்த விண்ணப்பம் வரப்பெற்ற உடனே அவர் லாகின்ல எடுத்து பார்த்துட்டு இவர் பௌத்தி பட்டா கொடுத்திருக்காரு, என்ன கொடுத்திருக்காரு, அளவீடு செஞ்சு உட்பிரிவுடன் கூடிய பட்டா கேட்டிருக்காரு அப்படின்னு சொன்னா உடனடியாக அவர் என்ன பண்ணணும், நில பிரிவுக்கு மாற்றம் செய்யணும். அந்த நில அளவை பிரிவு அலுவலர் என்ன பண்ணணும்னா உடனடியாக அவர் அந்த பணம் செலுத்திருப்பார்ல நானூறு ரூபாய், அதை வச்சுட்டு போய் நீங்க நிலத்தை அளவீடு செஞ்சு உட்பிரிவு செய்து அதை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா லேண்ட் தாசில்தாருக்கு வட்டாட்சியர் ஒப்புதலுக்கு நீங்க அனுப்பணும். இப்ப வட்டாட்சியர் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பட்டா சம்பந்தமாக ஏதாவது வழக்குகள் நீதிமன்ற வழக்குகள் நிலுவையில இருக்கான்னு நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒப்புதல் அளிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பட்டா வந்து நீங்க வந்து விண்ணப்பத்தை நீங்க பரிசீலனை செஞ்சு அந்த பட்டா வழங்கும் போது கட்டாயமாக நீதிமன்ற தீர்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க கட்டாயமாக இருக்கணும். இதை வட்டாட்சியர்கள் பின்பற்றுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சி தலைவர்கள் அவங்களை கண்காணிக்கணும்னு சொல்லுது. இதுதான் நில நிர்வாக ஆணையருடைய பட்டா மாறுதலுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டத்தில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.